ராமநாதபுரத்தில் உலக குருதி கொடையாளர் தினம் குருதி கொடை அளித்தவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் சான்றிதழ் வழங்கி விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக குருதி கொடையாளர் தினம் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அமுதா ராணி முன்னிலை வகித்தார். குருதி கொடை அளித்தவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இரத்த தானம் செய்வது குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்து பேரணியில் பங்கேற்றார். இப்பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவிகள் பங்கேற்று இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பொதுமக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளும் வகையில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தடைந்தனர். நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஜவஹர், மருத்துவ அலுவலர்கள் மனோஜ்குமார், சிவக்குமார், கண்ணகி அவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார் அப்படியே சேர்ந்து வந்துருங்க சார், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து. ஆ வாப்பா வாப்பா.
உதிரம் கொடுப்போம், உயிர்களை காப்போம். உதிரம் கொடுப்போம், உதிரம் கொடுப்போம். நம்பிக்கை கொடுப்போம், நம்பிக்கை கொடுப்போம், நம்பிக்கை கொடுப்போம். காப்போம். அனைத்து உயிர்களையும் காப்போம். அனைத்து உயிர்களையும் காப்போம். அனைத்து உயிர்களையும் காப்போம். உதிரம் கொடுப்போம், உதிரம் கொடுப்போம். உதிரம் கொடுப்போம், உதிரம் கொடுப்போம். நம்பிக்கை கொடுப்போம், நம்பிக்கை கொடுப்போம். நம்பிக்கை கொடுப்போம், நம்பிக்கை கொடுப்போம். ரத்த தானம் செய்வீர், ரத்த தானம் செய்வீர். உயிர்களை காப்பீர், உயிர்களை காப்பீர். ரத்தம் கொடுங்கள், நம்பிக்கை கொடுங்கள். ரத்தம் கொடுங்கள், நம்பிக்கை கொடுங்கள். ரத்தம் கொடுங்கள், நம்பிக்கை கொடுங்கள்.